யார் யார் பம்பரம் விட போகிறீங்க? ஆ, ஏங்க அந்த வட்டத்துக்குள்ளேயா? எங்க போடுங்க போடுங்க பார்க்கலாம்.
பறந்துடுச்சு எனக்கு.
தம்பி இது வெளியில் வந்துச்சு, அதாவது நிதிஷ் இது வெளியே வந்துச்சு, நான் தினேஷ் இது உள்ளேயே இருக்குது.
வருமா?
வேகமாக சுற்றுறாங்க.
ராம் சுத்திட்டு போனோம்.
நான் எதுக்கு விடுறேன்? எனக்கு விடவே தெரியாதான்.
அப்புறம் அடிக்கடி என்ன பறக்க விட்டுட்டே இருக்கிறானே.
எனக்கு சுத்திட்டே இருக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பம்பரம் எவ்வளோ அழகாக சுற்றுதுன்னு. அதுவும் வந்து செங்கல்ல பட்டு நின்றுச்சு.
வேற இடம் நல்லா செங்குத்தா நட வேணுமா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மோடமாக இருக்குது, ஆனால் கிளைமேட் பட் பார்க்க சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, கருமேகம் எப்படி இருக்குதுன்ட்டு. இன்னைக்கு நிதிஷ் இது நல்லா வந்துச்சு, பட் தினேஷ் இது வந்து சாஞ்சிருச்சு.
எடுத்துலாமா?
நவீன், நீ உள்ளையா பம்பரம்?
எனக்கு தெரியாது.
தெரியாதா? ஷர்ட்டில் என்ன நல்லா செங்கல் தோல் மேலே வச்சு எடுத்துகிட்டு வந்து மண்ணு பண்ணி வச்சுருக்கேன். அத்தி மரம்
காட்டுறேன்.
விழாங்களாம்.
சல்லியடி.
வா, இந்த தடவை ரெண்டு பம்பரமும் செம்மையாக சுற்றுதுங்க. வேறு லெவல், வேறு லெவல். ஏன்னா அந்த பர்டிகுலர் அந்த வட்டத்துக்குள்ளேயே அந்த பம்பரம் விடுற போது தினேஷ் இது விழுந்துருச்சு, நிதிஷ் இது தான் சுற்றிருக்கு.
இது மேட்ச். 1 பாயிண்ட்.
1 பாயிண்ட் ஆமாம், ஜெயிச்சிட்டேனாம்மா. ஷர்ட்டில் வாயிலேருந்து ஷர்ட் எடுத்து தம்பி.
யாருக்கும் இப்போ 2 பாயிண்ட்.
ஆமா, இப்போ 2 பாயிண்ட்.
அடுத்ததாக இன்னொரு ரவுண்டா, அதாவது மூணாவது ரவுண்டு.
ஏய் மண்ணா, எனக்கு சுத்தி எங்க ராவச்சு.
மேட்ச் வந்து ட்ராவில் முடிஞ்சிச்சாம்ப்பா.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பேரு.
மறுபடியும் விட போகிறாங்க. இப்போ யாருது வந்துட்டு சுற்றுதோ அவங்க ஜெயிச்சாங்க.
பம்பர க்ளோஸே.
நிதிஷ் இது இருக்கு, தினேஷ் இது இங்கே வந்து விழுந்துருச்சுங்க. அவன் தான் ஜெயிச்சிட்டானாமா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சதா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க.
3 பாயிண்ட். பாய். எல்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் வர வீடியோ நாளைக்கு வந்து பாருங்க.
பாய். ம்.